ஹரி ஓம் மகா காளி. எத்தனையோ விதமான தேர் திருவிழாக்களை அன்பர்கள் கண்டுகளித்திருப்பீர்கள். ஆனால் முற்றிலும் மாறுபட்ட ஒரு தேர் திருவிழா தென்காசி மாவட்டம் சாம்பவர்வடகரை எனும் ஊரில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று நடந்தேறுகிறது. அப்படி என்ன அந்த தேர் திருவிழா ஒரு வித்தியாசமானது, விசேஷமானது? அளவில் பெரிய தேர் ஆழித்தேர் திருவாரூரில் வலம் வரக்கூடியது. ஆசியாவிலே பெரிய தேர் எனும் பெரும் புகழுடையது. ஏனைய ஊர்கள் யாவற்றிலும் சின்னதும் பெரிதுமாக பலவிதமான வடிவங்களோடு தேர் பவனி உண்டு. திருவிழா காலங்களில் தேர் உண்டு, சப்பரம் உண்டு. தெய்வ ரூபங்கள் ஜனங்களை வீதியில் வந்து அருள்பாலிக்கிற ஒரு அற்புத நிகழ்வு. இந்த சாம்பவர் வடகரையில் அமைந்திருக்கிற மருதவாணி அம்பாள் சமேத ஸ்ரீ மூலநாத சுவாமிகள் சிவ ஆலயத்தில் நடக்கிற திருவிழாவின் போது வீதி உலா வருகிற தேர்னுடைய வடிவம் ஒன்றல்ல இரண்டு, இரண்டும் சேர்ந்த மாதிரி வீதி உலா வருகிறது. இரண்டு தேர்களை ஒன்றே இணைத்து இரட்டை தேர் எனும் பெயரோடு வீதி உலா வருவதுதான் இதனுடைய தனித்துவமான சிறப்பு. இப்படி ஒரு தேர் வலம் வருவது தமிழகத்தினுடைய எந்த ஆலயங்களும் இல்லாத ஒரு சிறப்பு. இதை இரட்டை தேர் என்று அழைக்கிறார்கள், சிலர் இரட்டை சப்பரம் என்று அழைக்கிறார்கள். இந்த காட்சிகளை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். காண கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கிற இந்த இரட்டை தேர் திருவிழா நடைபெறுகிற சாம்பவர் வடகரையில் அமைந்திருக்கும் அந்த சிவாலயம் இருக்க, அதுவும் தனித்துவங்கள் நிரம்ப கொண்ட ஒரு ஆலயம். ஜனங்கள் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆலயம் இந்த மதுரவாணி அம்பாள் குடிகொண்டிருக்கிற ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய மூலவராக இருக்கிற மூலநாத சுவாமிகள் ஒரு சுயம்பு லிங்கம். சுயம்பு லிங்கம்னா ஏதோ கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ஒரு வடிவம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம எண்ணலாம். இது ஒரு நான்கடி உயரத்துக்கு இயற்கையில் கிடைக்கப்பட்டிருக்கிற, பூமியிலிருந்து எழுந்து வந்திருக்கிற ஒரு சுயம்பு வடிவம். இந்த ஆலயம் ராமாயணத்தோடு தொடர்புடைய ஒரு ஆலயம். ராமன் லட்சுமணன் வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம் என்று போற்றப்படுகிறது. காசிக்கு நிகரான ஆலயம் என போற்றப்படுகிறது. மிகுந்த சூட்சமங்கள் கொண்ட இந்த ஆலயம் ஏனோ இன்னும் ஜனங்கள்கிட்ட பெரிய அளவு போய் சேராமல் இருக்கிறது. ரொம்ப விஷயம் அறிந்தவங்க அந்த ஆலயத்துக்கு போகிறாங்க. என்ன மாதிரி ஒரு தனித்துவம் அந்த ஆலயத்திற்கு உண்டு?
முன்பொரு காலத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிற சாம்பவர்வடகரை உள்ளிட்ட பகுதிகள், தென்காசி இவையெல்லாம் கேரள தேசத்தோடு இணைந்திருந்தவை. அதனால் இன்றளவும் கூட அந்த கேரள சம்பிரதாயங்கள், மலையாள மொழிநடை சார்ந்த பெயர்கள், பேச்சு வழக்குகள் இன்றும் இருக்கச் செய்கிறது. இந்த ஆலயம் இன்றைக்கும் கேரள ஆகம முறைப்படி பூஜா முறைகள் கொண்ட ஆலயம். விநாயகர் சன்னதி இருந்தாலும் விநாயகருக்கு முதல்ல வழிபாடு கிடையாது. சூரியனிலிருந்து தொடங்குவார்கள். காலையில் சூரியனிலிருந்து தொடங்கி பூஜா முறைகள் ஆரம்பிக்கும். மாலை நேர பூஜைகள் சந்திரனிலிருந்து தொடங்கி ஆரம்பிக்கும். இந்த ஆலயத்திற்கு ஒரு விசேஷ சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு? பிரம்மஹத்தி தோஷம்னு ஒன்றை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலருக்கு ஜோதிடத்தில் அந்த குறிப்பு சொல்லுவாங்க, உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது ஜாதகப்படி, நீங்கள் இதுக்கான பரிகார நிவர்த்தி பண்ணிக்கலைன்னா உங்கள் வாழ்வு இப்படி தான் இருக்கும், போராட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்கு பலவிதமான பரிகார முறைகள் நடப்புல நிலவி கொண்டிருந்தாலும் ரொம்பவும் பிரபலமானது திருவிடைமருதூர். கும்பகோணம் அருகே இருக்கிற அந்த ஆலயத்தில் போய் வழிபாடு செய்கிற போது அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்குகிறது, அதனுடைய கடுமை குறைகிறதுன்னு ஜனங்களுக்கு ஜோதிடர்கள் வழிகாட்டுவாங்க. அந்த ஆலயத்தினுடைய சம்பிரதாயம் என்னன்னா, கிழக்கு வாயில் வழியாக உள்நுழைந்து சென்று சிவனை வழிபட்டு வெளியே வருகிற போது மறுபடியும் கிழக்கு வாயில் வழியாக வரக்கூடாது, மேற்கு வாயில் வழியாக வெளியேறிவிட வேண்டும். அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிர்வகிக்கிற ஒரு சக்தி, ஒரு தேவதா சக்தி இந்த ஆலயத்தில் சிக்கிக்கொள்கிறது. எப்படி? அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த விந்தன் கோட்டை ராஜா மூலநாத சுவாமிகள் மீது பெரும் பக்தி உடையவர். அனுதினமும் மூலநாத சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு தான் அன்ன ஆகாரம் எடுத்துக்கொள்வார். அவருக்கு நாள்பட்ட வ வயிற்று வலி நிலவுகிறது. தீராத வலிக்கு செய்யாத மருத்துவம் இல்லை, குணம் கிடைக்கல. அப்ப ஜோதிடர்கள் சொல்றாங்க, உனக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு, அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்குகிற நாள் வரும்போது தான் இந்த வயிற்று வலியை நீக்க முடியும், மருந்தை கொண்டு நீக்க இயலாதுன்னு சொல்றாங்க. அவர்களுடைய வாக்கு உண்மை என்பதை இவர் உணர்கிறார். எப்படி உணர்றார்? அனுதினமும் இந்த மூலநாத சுவாமிகளுக்கு வழிபாடு செய்ய ஆலயம் வருகிறார் அல்லவா? அந்த ஆலயத்தினுடைய பிரதான வாயிலில் நுழைந்ததும் இவருடைய வயிற்று வலி நின்றுடும். உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணி மதுரவாணி அம்பாளை வணங்கி வெளியே வருகிற போது மறுபடி வயிற்று வலி தொடங்கிவிடும். அப்போ அந்த ஆலயத்தில் வந்து இருக்கிற போது அந்த வலி குறைகிறது. அவருக்கு இருக்கிற அந்த பிரம்மஹத்தி தோஷம் அந்த ஆலயத்துக்குள்ள செயல்படலை, கட்டுப்படுகிறது. ஆலயத்துக்கு வெளியே வந்து விட்டால் அந்த தோஷம் மறுபடி அவரை பீடித்துக் கொள்கிறது. ஈசனே, இதுக்கு எதுவும் விடிவில்லையா, தீர்வில்லையா, நான் எப்போது வழியற்ற ஒரு வாழ்வை அடைய முடியும்னு பிரார்த்தனை செய்கிறார். அப்போ அவருடைய கனவில் ஈசன் தோன்றி ஒரு அசிரீரி வாக்கு வழங்குகிறார். உமக்கு நாளையோடு பிரம்மஹத்தி தோஷம் முடிவுக்கு வர இருக்கிறது. நான் சொல்குவதை நீ மிக கவனமாக கேள், அதுபடி நடந்து கொள். நாளைய தினம் ஆலயத்தினுடைய தெற்கு பக்கம் ஒரு வாசலை ஏற்படுத்து. அந்த வாசலுக்கு எதிரே நீ பயணித்து வர இருக்கிற குதிரைகளை நிறுத்தி வை. கிழக்கு வாயில் வழியாக உள்நுழைந்து வந்த நீ தரிசனம் முடித்த பிறகு மறுபடியும் கிழக்கு வாயில் வழியாக நீ வெளி செல்ல வேண்டாம். புதிய வாயில் அமைக்கப்பட்டிருக்கிற தெற்கு வாயில் வழியாக நீ வெளியேறிவிடு அப்படின்னு சொல்லுது. அதன்படி தன்னுடைய ஏவலாட்களை கொண்டு மந்திரிகளை கொண்டு உத்தரவிட்டு ஆலயத்தினுடைய தெற்கு பக்கத்தில் ஒரு வாயில் உடனடியாக அமைக்கப்பட்டு ராஜா அன்றைய மாலை ஆலயத்திற்கு செல்கிறார். அசிரீரி சொன்னது போல அங்கே குதிரைகள் நிறுத்தப்படுகின்றன. கிழக்கு வாயில் வழியாக உள்நுழைந்து மூலநாதரை தரிசனம் செய்துவிட்டு தெற்கு வாயில் வழியாக வெளியேறிவிட்டார். ஆலயத்தில் உள்நுழைகிற போது வாசலில் பிரம்மஹத்தி, அந்த தோஷத்தை செயல்படுத்துகிற அந்த தேவதா சக்தி, நம்ம காலில் போட்டிருக்கிற செருப்பை கழட்டி விட்றோமே அது மாதிரி அங்கே நின்றுக்கும். திரும்ப வந்து வெளியே வருகிற போது திரும்ப அந்த தோஷம் இவரை தொற்றிக்கொள்ளும். அதுதான் இத்தனை நாள் நடந்திருக்கு. இன்னைக்கே அவர் தெற்கு வாயில் வழியாக வெளியே போயிட்டார். ராஜா வருவான், திரும்ப அவனை பிடித்து கொள்ளணும்னு எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்த அந்த பிரம்மஹத்தி தேவதாவுக்கு வந்து வேற வாயில் வழியாக வெளியேறிட்டான் அப்படின்னு தெரிந்ததும் ஒரு பெரிய ஏமாற்றம் வருது. அதுக்கு ஒரு ஆத்திரமும் வருது. நம்ம கடமையை நம்ம சரிவர செய்து கொண்டிருக்கிறோம், நம்ம கண்ணை கட்டி இவன் தப்பிச்சிட்டானே, இந்த ஒரு வழிமுறையை ஈசன் தான் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும் அப்படின்னு நேராக சன்னதிக்குள்ளே வந்து ஈசன்ட்ட வந்து நிற்கிது.
இது மாதிரி நீங்கள் பண்ணலாமா? நான் ஒரு கடமையை செய்து கொண்டிருக்கிறேன், அவனை இப்படி காப்பாற்றி வெளியில் அனுப்பிச்சிட்டீங்களே, இப்போ எப்படி போய் அவனை நான் பிடிக்கிறது? நீங்கள் தான் வழி பண்ணணும் எனக்கு அப்படின்னு ஈசனிடம் முறையிடுகிறது அந்த பிரம்மஹத்தி தேவதா. அப்போது அவர் சொல்கிறார், அவனை நீ இனி தொடரக்கூடாது, அவனை நீ தொடக்கூடாது, அவனுக்கு இந்த தோஷ நிவர்த்தி செய்து விட்டேன், இது என் உத்தரவு. அது மட்டுமல்ல, என் சன்னிதானத்திற்கே வந்து என்னிடம் நீ முறையிட்டதன் விளைவாக உமக்கு ஒரு உபாயம் செய்கிறேன். உனக்கு இன்று முதல் என் ஆலயத்தினுடைய வளாகத்தில் உனக்கும் ஒரு சன்னதி உண்டு. அந்த சன்னதியில் நீ அமர்ந்து இத்தகைய தோஷத்தால் பீடிக்கப்பட்டவர்களுக்கு நிவர்த்தி தரக்கூடிய ஒரு தேவதாவாக நீ இருக்கலாம். இன்று முதல் உன்னுடைய நாமகரணம் சதியந்தம்பிரான் என்று அழைக்கப்படுவாய். இனி உமக்கு தான் முதல் பூஜை, அடுத்தது எமக்கு பூஜை அப்படின்னு அவருக்கு அருள்பாலிக்கிறார். அதன்படி இந்த ஆலயத்தில் பிரம்மஹத்தி தோஷத்தை தரக்கூடிய, அவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த தேவதா சக்திக்கு ஒரு சன்னிதானம் அமைந்திருக்கிற ஒரே ஆலயம் இதுதான். வேறு எங்கும் இந்த தேவதா சக்திக்கு ஆலயம் கிடையாது. சிவ ஆலயங்களில் இது போன்ற தேவதா சக்திகள் சிறு தெய்வங்களுக்கு சன்னிதானங்கள் அமைப்பது இல்லை. இவற்றுக்கெல்லாம் மரபுகளுக்கெல்லாம் மாறாக இப்படி ஒரு சன்னிதானத்தை ஜனங்களுடைய நலன் கண்டு அவர்கள் மீது தெய்வம் கருணை கொண்டு அங்கே அமைத்து தந்திருக்கிறது. இந்த சிவாலயத்தில் அனுதின பூஜா முறைகளின் போதும், ஆலயத்துக்குள் சுவாமி வலம் வருகிற போதும், அந்த சதியந்தம்பிரான் சன்னதியை கடந்து வருகிற போது நையாண்டி மேளம் வாசிப்பார்கள். நையாண்டி மேளம் சிவாலயங்களில் வாசிப்பதில்லை, ராஜ மேளம்தான் வாசிக்க வேண்டும். ஆனால் தேவதா சக்தி கடந்து வருகிற போது நையாண்டி மேளம் வாசிக்கணும்னு ஒரு மரபு அங்கு இருக்கிறது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சாம்பவர்வடகரை ஆலயத்தில் கிழக்கு வாயிலில் நுழைந்து தெற்கு வாயிலில் பூஜை முடித்து வெளியே செல்கிற போது ஒரு பெரும் நிவர்த்தி நடைபெறும். அந்த சதியன் தம்பிரானிடம் சென்று தங்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு முறையிட்டு பூஜா செய்கிற போது ஒரு பெரிய விடிவு பிறக்கும். அத்தகைய ஒரு தனித்துவம் கொண்ட ஒரு ஆலயம் இந்த சாம்பவர்வடகரை ஆலயம். அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் தேவதா சக்தியை வழிபட்டு பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றதாக குறிப்புகள் உள்ளன. இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கிற நடராஜருக்கு முன்பக்கம் பின்பக்கம் முக அமைப்பு உண்டு. இந்த ஆலய திருவிழாவின் போது இந்த இரட்டை தேரினுடைய வலது பக்கத்தில் மதுரவாணி அம்பாலும், அந்த தேர்னுடைய இடப்பக்க தேரில் வந்து சோமஸ்கந்த வடிவம், சத் சித் ஆனந்தம் என்று சொல்வார்கள். சத்தென்றால் சக்தி, சித்தென்றால் சிவம், ஆனந்தம் என்றால் முருகா. சிவபெருமான் இல்லறம் அல்லாத நல்லறம் அன்று என்கும் தத்துவத்தை ஜனங்களுக்கு போதிக்கும் வடிவில் அவருடைய அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒன்றாக வர்ணிக்கப்படுகிற சோமஸ்கந்த வடிவம். அதாவது சிவன் பார்வதிக்கு இடையே முருகன் அமர்ந்து தேவர்களுக்கு காட்சியளித்த ஓர் வடிவம். சிறந்த குடும்பத் தலைவனாக, மனைவியை அன்பொழுக நடத்துகிற கணவனாக, சிறந்த தந்தையாக பாவம் ஏற்றுகிற குடும்ப அமைப்பை கொண்டாடுகிற ஒரு மூர்த்தி வடிவம்தான் இந்த சோமஸ்கந்த வடிவம். அந்த வடிவத்தோடு அந்த தேர்னுடைய இடது பக்கம் அமர்ந்து வீதி உலா வருவது வழக்கம். இந்த சாம்பவர் வடகரையில் மதுரவாணி சமேத மூலநாத சுவாமி சிவ ஆலயம் மட்டுமல்லாது பழமையான இன்னும் ஓரிரு ஆலயங்கள் உண்டு. அகத்தியர் வழிபட்ட குகைலிங்கம் இருக்கிறது. அகத்தீஸ்வர ஆலயம் என்று தனியாக இருக்கிறது. குற்றால சீசனுக்கு பயணிக்கக்கூடியவர்கள் அல்லது இது போன்ற பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு அவதி உறுகிறவர்கள், நம்முடைய வாழ்வியல் போராட்டத்துக்கு விடிவே வரலையே, நாளும் பொழுதும் நீடித்து கொண்டிருக்க பல வருட காலமான கஷ்டப்படுறவங்க, ஒருவேளை இந்த தோஷம் இருக்கலாமோன்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த சாம்பவர்வடகரை மூலநாத சுவாமிகள் சிவாலயத்தில் இருக்கிற தேவதா சக்தியிடம் போய் முறையிட்டு விடிவு பெறலாம். குற்றாலம் பயணிக்கக்கூடியவர்கள் அருகே தென்காசியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த ஆலயத்தில் போய் தரிசனம் செய்து ஒரு பெரும் வரத்தை பெற்று வரலாம். ஹரி ஓம் மகா.